Assalamu Alaikum Warahmathullahi Wabarakathuhu. நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் துஆ மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நிமத்தான ஆரோக்கியத்திற்கான துஆ. நோய் வந்தாலோ, பலவீனம் இருந்தாலோ, மனத்தளர்ச்சி இருந்தாலோ நமக்கு உதவி செய்யக்கூடியவர் ஒருவனே. இந்த துஆ ஆரோக்கியத்திற்கான துஆ. اللَّهُمَّ رَبَّ النَّاسِ أَذْهِبِ الْبَأْسَ وَاشْفِ أَنْتَ الشَّافِي لَا شِفَاءَ إِلَّا شِفَاؤُكَ شِفَاءً لَا يُغَادِرُ سَقَمًا. இதன் அர்த்தம், அல்லாஹ்வே, மனிதர்களின் ரப்பே, இந்த நோயை நீக்கி ஆரோக்கியம் கொடு. ஆரோக்கியம் கொடுப்பவன் நீங்களே. உங்களின் ஆரோக்கியம் தவிர வேறு ஆரோக்கியம் எதுவும் இல்லை. நோய் எதுவும் மீதமில்லாதளவுக்கு ஆரோக்கியம் கொடு. எவ்வளவு அழகான துஆ! இந்த துஆவின் அதாரத் நன்மைகள். ஒன்று, நோய் மீது நேரடியான குர்ஆன் நபிமொழி துஆ. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளிகளிடம் நேரடியாக படித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இது சுகம் தரும் துஆ. இரண்டு, உடலிலும் மனதிலும் உள்ள நோய் நீங்கும். இது பிசிக்கல் நோய்க்கு மட்டும் இல்ல. மன அழுத்தம், துக்கம், பயம், டிப்ரெஷன், anxiety, சிந்தனை அதிகம், தூக்கமின்மை இவைகளுக்கும் ஸ்பெஷலிய இதை படிக்கலாம். Shifa என்றால் முழு குணம். மூன்று, நோயின் வேதனை குறையும். நீங்கள் படிக்கும் ஒவ்வொரு தடவையும் அடஹிபில் பாட்சா, அதாவது வேதனையை நீக்கிவிடு யா அல்லாஹ் என்று கேட்கிறீர்கள். அல்லாஹ் உங்களின் வேதனையை மெதுவாக குறைத்து விடுவார். நான்கு, நோய் மீண்டும் வராமல் தடுக்கும். இந்த துஆவின் இறுதியிலுள்ள வார்த்தை ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா, அதாவது மீண்டும் நோய் வராதபடி முழு குணம் தரும் யா அல்லாஹ். இதுவே இந்த துஆவின் அழகு. எப்படி இந்த துஆ ஓதலாம் என்று பார்ப்போம். காலை மூன்று தடவை, மாலை மூன்று தடவை. உடல் வலி இருப்பது போக நோயாளியின் மேல் கை வைத்து மெதுவாக படிக்கலாம். தண்ணீரில் ஊதி குடிக்கலாம். குழந்தைகள் மேல் ஓதி ஊதி விடலாம். அல்லாஹ் தான் நமக்கு ஆரோக்கியம் கொடுத்தவர். அவர்தான் அதை காக்கும் வல்லவர். இன்றைய இந்த துஆ உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் சுகம் தரும். அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல ஆரோக்கியம், நிம்மதி கொடுப்பாராக. ஆமீன். Assalamu Alaikum Warahmathullahi Wabarakathuhu. நண்பர்களே, இதுபோல பயன் உள்ள பயான், துஆ, ஹதீஸ் கேட்க நமது இஸ்லாமிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.